Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல்துறை தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான கொஷின் பகுதி 2 தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி பகுதி 1 வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்க்கணுன்னா அந்த வீடியோ கீழே லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு டெய்லி ஒரு 15 முக்கியமான கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதோட பகுதி 2 தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கில் உள்ள முக்கியமான கொஷின்ஸ் மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்குறோம். ஒரு 15 கொஷின்ஸ் தான். நீங்கள் டெய்லி ஒரு 15 கொஷின்ஸ் மனப்பாடம் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 10 கொஷின்ஸ் வந்தால் கூட உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு வந்து லாபம் தான். ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இலக்கியம் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள். அடுத்து பகுபத உறுப்புகள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6. அடுத்து HIV எனப்படுவது எந்த வகையை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரிட்ரோ வைரஸ். பாக்டீரியா எந்த வகை செல்லுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோகேரியாட் செல். மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருகத்ரதா. அடுத்து அரசியலமைப்பு சட்டத்தில் இதுவரை எத்தனை சட்ட திருத்தங்கள் வந்து செய்யப்பட்டுள்ளன பார்த்தீங்கன்னா 101 முறை வந்து சட்டம் திருத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. அது வந்து எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16/9/2016 வரை 101 முறை வந்து சட்ட திருத்தம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து தமிழ்நாட்டின் மாநில மலர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா செங்காந்தல் மலர். அடுத்து செல்லின் உணவு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா பசுங்கணிகம். அதுக்கடுத்து டைனமோவை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரடே. தலா வருமானம் சுட்டி காட்டுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கை தரத்தை வந்து தலா வருமானம் வந்து சுட்டி காட்டுவது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்த நாட்டு உற்பத்தி. அடுத்து சர்வதேச மலைகள் தினம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 11. அடுத்து வெப்பத்தின் SI அலகு வந்து பார்த்தீங்கன்னா ஜூல் அல்லது கலோரி. அடுத்து வெப்பநிலையின் SI அலகு வந்து பார்த்தீங்கன்னா கெல்வின். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தின் SI அலகு வந்து வேறு, வெப்பநிலையின் SI அலகு வந்து வேறு. ஸோ இது ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாரதியார் சென்னையில் சுயராஜ்ய நாளை கொண்டாடிய ஆண்டு வந்து எப்போ பார்த்தீங்கன்னா 1908. அப்போ தான் வந்து பாரதியார் வந்து சென்னையில் வந்து சுயராஜ்ய நாளை கொண்டாடி இருக்கான்னு சொல்லி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 15 கொஷின்ஸுமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் உள்ளது தான். அதாவது தமிழ், பொருளாதாரம், சமூக அறிவியல், புவியியல் எல்லாம் சேர்ந்து தான் இதில் வந்து அந்த 15 கொஷின்ஸும் அப்லோட் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் ஜாப் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.